நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கி நான்கு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோம்ங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலேயும் வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது மூன்றாம் ஈத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காம்பமைப்பு, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு ரொம்ப குணமான மாடுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நிவனீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமாக இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. ஈனுனா மூணாவது ஈத்துங்க. நல்ல குணத்தில் நல்ல தெளிவான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை, சாயந்தரம் ரெண்டரை கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நாம் காலையில் ஒரு லிட்டரு, சாயந்தரம் ஒரு லிட்டரு கண்ணுக்கு போயிட்டுனாலும் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான கொம்பமைப்பில் நல்ல முக அமைப்புங்க, நல்ல திமிழமைப்பு, நல்ல புறவேத்தமுங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிலந்தோடுற அளவுக்கு வால் அமைப்புங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குணமான மாடாக வேணும், நல்ல தெளிவான மாடாக வேணும், கறவைக்கு கால் அணைக்காம மாடு வேணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கணும், ரெண்டு பேருமே பால் கறந்துக்கணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அதிக கறவையில் ஒரு மாடு வேணும், வீட்டு தேவைக்கு அதிக பால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஏற்றதாக இருக்குங்க. அடுத்த இரண்டாவது பதிவாக பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மாதங்களான ஒரு தரமான காங்கயம் பிள்ளை கிடாரி கன்றுங்க. இன்னும் பல்லு போடலைங்க. மாதம் இருபத்தி ரெண்டு மாதம் ஆச்சு. அடுத்த பௌர்ணமிக்கு அல்லது அமாவாசைக்கு ஹீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் காங்கயம் காளையோ அல்லது காங்கேய ஊசியோ நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. நல்ல பிரீடில் நல்ல குவாலிட்டியான நல்ல முகமைப்பில் நல்ல லட்சணமான ஒரு கிடாரி வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்தலாம். நல்ல முகமைப்புங்க, நல்ல கொம்பமைப்பு, கொம்பு முன்னது பின்னது இல்லாமல் நல்ல நேரான கொம்பமைப்புங்க, நல்ல திமிலேத்தம், வால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சன்ன வாலாக இருக்குதுங்க. நல்ல உடலமைப்புங்க, நல்ல உடசலான உடல், நல்ல எலும்பு கணமுங்க, நல்ல கால் ஊக்கம், நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க, குறைப்பழுது கிடையாது, எட்டு பார்ப்பர்கள் தெளிவாக இருக்குது. நல்ல குணமான கிடாரியாக இருக்குதுங்க. பயமோ பதட்டமோ எதுவும் கிடையாதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஒரு நல்ல கிடாரியாக, பெருவெட்டு கிடாரியாக, நல்ல பெருங்கூட்டு கிடாரியாக வாங்கி வளர்த்தணும். ஒரு மாடு நம்ம இடத்துல இருந்தாலும் நல்ல தரமான மாடாக நாளைக்கு வரணும் அப்படின்னா இந்த கிடாரியை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாமுங்க. சினையாகிற பக்குவத்தில் தரமான கிடாரியாக இருக்குது. இந்த கிடாரினுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு ஒரு நல்ல கிடாரி வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது பதிவாக ஆறு மாதங்களான ஒரு தரமான பிள்ளை கிடாரி கன்றுங்க. நல்ல கண்ணாக சுழி சுத்தமான தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல முகலட்சணமான கண்ணுங்க. கொம்பு வந்து இப்போ தான் ஒரு ஒரு இன்ச்சு கொம்பு தான் மேலே வந்திருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. ஒரு நாட்டு மாடு கிடாரி கன்று சின்ன கண்ணாக நம்ம கைப்பழக்கத்துக்கு குறைஞ்ச விலையில் வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை வாங்கிக்கலாம். இந்த கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பதினையாயிரம் ரூபாய்ங்க. நல்ல நெட்டு வெட்டான கண்ணுங்க. நல்ல உடசலான கன்று. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மேய்ச்சல் முறை நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. தாலி நல்லா எடுத்துக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. புண்ணாக்கு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. உங்கள்கிட்ட மேய்ச்சல் இருக்குது, ஒரு கன்று வாங்கி வளர்த்திக்கலாம், நல்ல கைப்பழக்கத்தில் வளர்த்திக்கலாம் அப்படின்னா இந்த கிடாரி கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கண்ணினுடைய விற்பனை விலை வந்து பதினையாயிரம் ரூபாய்ங்க. நம்ம ஆதிரா கேட்டல்ஸில் தரமான கன்றுகள், தரமான மாடுகள் தான் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். நம்ம வாங்குகிற இடத்துல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரித்து அதனுடைய குணங்கள் எல்லாம் பார்த்துட்டு கறவை திறன் எல்லாமே பார்த்துட்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி நம்ம வாங்குறோமுங்க. உங்களுக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் நேரடியாக வந்து நம்ம பண்ணைக்கு வாங்க. வரும்போது ஃபோன் பண்ணிவிட்டு மாடு கன்றுகள் இருக்குதான்னு கேட்டுட்டு வந்துக்கோங்க. வந்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போய்க்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நம்ம மீதி தொகையும் வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. நம்ம நேரில் வந்து எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கணும்னு தான் சொல்கிறோம். நேரில் வராதவங்களுக்கும் ஃபோன் மூலியமாகவும் நம்ம அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக சொல்லிடுறோமுங்க. வாட்ஸ்அப் மூலியமாகவும் உங்களுக்கு அனுப்ப சொன்னாலும் நம்ம ஃபோட்டோ வீடியோ தெளிவாக அனுப்பி அதுக்குண்டான விளக்கத்தையும் உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு தரமான மாடுகள் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து ஆதிரா கேட்டல்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இறுதி பதிவாக பத்து மாதங்களான ஒரு தரமான செவலை காங்கேயம் கிடாரி கன்றுங்க. நல்ல தரமான கண்ணாக இருக்குது. நல்ல கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊசி கொம்பாக நல்லா பயிர் கொம்பாக இருக்குதுங்க. முன்னது முன்னது இல்லை, நல்லா நேரு கொம்பாக வெளாறு கொம்பாக வருங்க. சிறு மூஞ்சி தானுங்க. நல்ல திமிலேத்தம், நல்ல உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலான உடம்புங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. கண் நல்ல தெளிவான கண்ணுங்க. நல்ல உடல்வாகான கண்ணாக இருக்குது. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. என்னோடய தாய் வந்து செவலை மாடு தான். செவலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு பிறந்த செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல அருந்தாடையாக இருக்குதுங்க. தாடை பெருந்தாடை இல்லை. வயிறு வந்து தொங்கல் கிடையாதுங்க. வால் வந்து சன்ன வாலாக இருக்குது. வாலில் முடி வந்து பார்த்திங்கன்னா காக்கா வந்து கொத்தி பிடுங்கி அந்த முடியை மட்டும் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குங்க. மற்றபடி வால் வந்து நம்ம முருந்து முட்டுங்க, முழங்கால் வரைக்கும் முட்டும். கண்ணு நல்ல கண்ணாக நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு இந்த கண்ணு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்கள் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த செவலை கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. குறைஞ்ச விலையில் ஒரு தரமான கிடாரி கன்று வாங்கி வளர்த்தணும், செவலைக்கண்ணாக வேணும் அப்படின்னா இந்த கண்ணை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் தாலி நல்லா வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல தெளிவான கண்ணாக நல்ல தரமான கண்ணாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருடத்தில் உங்களுக்கு சினை பருவத்துக்கு வந்துடும். நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நாளைக்கு தரமான மாடாக உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்க பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.